மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானல் பற்றிய தகவல்களை இந்த பதிவில் காணலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கொடைக்கானல் கடல் மட்டத்திலிருந்து 7000 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. மலைகளின் இளவரசியாகவும் இது வர்ணிக்கப்படுகிறது. முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய இந்த இடம் சில்வர் ஃபால்ஸ். சில்வர் ஃபால்ஸ் கொடைக்கானலின் ஆரம்பமே அமர்க்களமாக இருக்கும் என்று எல்லோராலும் சொல்லப்படுகிற ஒரு ஃபால்ஸ் தான் இந்த சில்வர் ஃபால்ஸ். 180 அடி தரைமட்டத்திலிருந்து உயரத்திலிருந்து தண்ணீர் கொட்டுவதை பார்க்கவும் ஃபோட்டோ எடுக்கவும் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. இதில் குளிப்பதற்கு அனுமதி இல்லை. அடுத்ததாக கொடைக்கானல் ஏரி. கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலாத்தலமாக இன்றளவும் விளங்கக்கூடிய இந்த ஏரி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. நட்சத்திர வடிவத்தை கொண்டுள்ள இந்த ஏரி 2200 மீட்டர் கடல் மட்டத்திலிருந்தும் 3 மீட்டர் ஆழத்தையும் கொண்டுள்ளது. 12 ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய குறிஞ்சி மலர் இந்த ஏரியை சுற்றி இருப்பதை நாம் காணலாம். அடுத்து பசுமை பள்ளத்தாக்கு, கோக்கரின் வால்க் நடைபயணம். கொடைக்கானல் ஏரிக்கு அருகிலுள்ள கோக்கர்ஸ் நடைபயணம் என அழைக்கப்படும் இந்த இடத்தில் நீங்கள் 1 கிலோமீட்டர் வரை நடைபயணம் மேற்கொள்ளும் போது மேகங்களுக்கு நடுவே நடப்பது போன்ற புத்து உணர்ச்சியையும் ஒரு மாய மயக்கத்தையும் கொடுக்கும். காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரை மட்டுமே திறந்திருக்கக்கூடிய இந்த பசுமை பள்ளத்தாக்கு பார்ப்பதற்கு கண்ணு குளிர்ச்சியாகவும் இதமான காலநிலையும் எப்பொழுதும் நிகழும். பனிமூட்டம் இல்லாத காலத்தில் நீங்கள் தேனி பெரியகுளம் போன்ற இதர இடங்களையும் நீங்கள் காணலாம். 1 கிலோமீட்டர் செங்குத்து மலையில் இக்கோக்கர்ஸ் என்பவரால் இந்த நடைபயணம் பசுமை பள்ளத்தாக்கு உருவாக்கப்பட்டது. அதனால் கொடைக்கானலில் பார்க்கக்கூடிய இடங்களில் இது மிக முக்கியமான இடங்களில் ஒன்று. கொடைக்கானல் நகராட்சியில் நீங்கள் அடுத்து பார்க்க வேண்டிய இடம்தான் இந்த தேவதாரு காடு. என்னடா தேவதாரு காடு அப்படின்னா, இந்த ஃபைன் ஃபாரஸ்ட்டோட மரம் பேர் தேவதாரு காடு. இந்த மரங்கள் நிறைந்து காணப்படுகிற இக்காடுக்கு பேர் ஃபைன் ஃபாரஸ்ட். ஃபோட்டோ எடுப்பதற்காகவும் இதமான ஒரு நடைபயணம் மேற்கொள்ளவும் குதிரை சவாரிகள் செய்யவும் இவ்விடம் ஏற்றவை. பல திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு இவ்விடம் சிம்ம சொப்பனமாக விளங்குகிறது. தமிழ் திரைப்படமின்றி கேரளா, மலையாளம், பாலிவுட் என அனைத்து விதமான படங்களும் இங்கு படமாக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கொடைக்கானல் செல்வோர்கள் கட்டாயம் இவ்விடத்தை கண்டு ரசிக்க வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய இடம் மிக முக்கியமான இடம். சாதாரணமாக இவ்விடத்திற்கு நாம் செல்ல முடியாது. அதுதான் பேரிஜம் லேக். வன பாதுகாப்பு பகுதியில் அமைந்துள்ள இந்த பேரிஜம் லேக் அனைத்து இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் வனவிலங்கு பிரியர்களின் புகலிடமாக உள்ளது. பேரிஜம் ஏரி உலக புகழ்பெற்ற கொடைக்கானல் ஏரியிலிருந்து தென்மேற்கே 22 கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த காட்டுக்குள் இந்த ஏரி அமைந்துள்ளது. இயற்கையாகவே அமைந்த ஒரு நன்னீர் ஏரியாக இந்த ஏரி விமர்சிக்கப்படுகிறது. வன அனுமதி சீட்டு பெற வேண்டும். மாவட்ட வன அலுவலரிடம் வன அனுமதி சீட்டு வாங்கினால் மட்டுமே இவ்விடத்திற்கு வன பாதுகாப்பு பஸ்ஸில் உங்களை பேருந்தில் அழைத்து சென்று இங்கு கருவ மரம், தேவதாரு மரம் அதிகமாக காணப்படும் இந்த ஏரி பழனி மலையில் உள்ள ஹாமில்டன் கோட்டையின் பழைய இடத்தில் அமைந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்தில் கொண்டை பாம்பை உண்ணக்கூடிய கழுகு, கள்ளப்பருந்து, வெளிரிய விழுங்கும் மலைப்பாம்பு மற்றும் நீலக்கற்குருவி, கதிர்குருவி போன்ற பறவைகளும் அதிர்ஷ்டம் இருந்தால் காட்டில் அல்லது ஏரியை சுற்றி காட்டெருமை, யானைகள், மான் போன்றவற்றையும் இந்த பேரிஜம் லேக்கை சுற்றி நீங்கள் காண முடியும். இந்த பேரிஜம் லேக்குக்கு திரும்ப சொல்கிறேன், நம்ம யாராலையும் அவ்வளோ சீக்கிரமாக போக முடியாது. வன பாதுகாப்பு அதிகாரியிடம் முறையான அனுமதி பெற்று இந்த லேக்குக்கு நம்ம செல்ல முடியும். ஏனால் இந்த லேக்கில் காட்டு விலங்குகள் அதிகமாக நடமாடுவதால் இந்த லேக்குக்கு நம்ம அவங்களோட பாதுகாப்பு இன்றி தனித்து முடியாது. அடுத்தது உங்களுக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்ச நம்ம குணா கேவை பற்றி பார்ப்போம். 2200 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள குணா குகை கூட்டம் கூட்டமாக மக்களை ஈர்க்கும் மர்மம் நிறைந்த மற்றும் அதிசயமான இடங்களில் மிக மிக முக்கியமானது. டெவில்ஸ் கிச்சன், சாத்தானின் சமையலர் என ஆங்கிலேயர்களால் அழைக்கப்பட்டது. பின்பு 1992ஆம் ஆண்டு தமிழில் வெளிவந்த குணா திரைப்படத்தை தொடர்ந்து இந்த இடத்திற்கு குணா குகை என பெயர் இன்றளவும் அழைக்கப்படுகிறது. மோயர் பாயிண்ட் சாலையில் அமைந்துள்ள இந்த குகை 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அனைவராலும் கவரப்பட்டதற்கு மிகப்பெரிய காரணம் கேரளாவில் படமாக்கப்பட்ட மஞ்சுமோல் பாய்ஸ் திரைப்படத்திற்கு பிறகு இதற்கென்று ஒரு தனி இடத்தையும் மீண்டும் பிடித்து புது பொலிவுடன் இந்த குணா குகை இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த குகையின் ஆழம் ஒட்டுமொத்த கொடைக்கானலில் இருக்கக்கூடிய உயரத்தை எட்டக்கூடும் என்று பரவலாக சொல்லப்படுகிறது. 1821ஆம் ஆண்டு அமெரிக்காவைச் சேர்ந்த BS ward என்பவர் இதை கண்டுபிடித்ததாக வரலாறு கூறுகிறது. அதனால் இக்குணா குகைக்கு நீங்கள் செல்லும் பொழுது பார்க்கும் பொழுதும் கவனமாகவும் மிக மிக கவனமாகவும் இந்த இடத்தை நீங்கள் கண்டு ரசிக்கவும். அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய இடம் பில்லர் ராக். கொடைக்கானலில் உள்ள தூண் பாறைகள் 3 உயரமான கிரானைட் பாறைகளை கொண்டது. ஒவ்வொன்றும் சுமார் 400 அடி உயரம் கொண்டது. பசுமையான மலைக்காடுகளால் சூழப்பட்டுள்ள இந்த பில்லர் ராக் கொடைக்கானல் ஏரியில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சிறப்பு. அக்டோபர் முதல் மார்ச் வரையிலான மாதங்கள் இங்கு வருவதற்கு சிறந்த மாதம். புகைப்படம் எடுக்கவும் சிறந்த இடமாக இந்த பில்லர் ராக் உள்ளது. பில்லர் ராக்கில் மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால் இங்கு விற்கக்கூடிய அந்த மாங்காய், அன்னாச்சி பழம், குளிர்கால கோடை காலத்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஆடைகள் அனைத்தும் இங்கே நம் பரவலான மலிவான விலையில் வாங்க முடியும். அடுத்ததாக ஆன்மீக தலத்தை கொண்டுள்ள குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்வார்கள். அதேபோல் இங்கும் முருகன் கோவில் உள்ளது. சாதாரண முருகன் கோவில் அல்ல, குறிஞ்சி ஆண்டவர் முருகன் கோயில். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொறுக்கக்கூடிய குறிஞ்சி பூ இக்கோயிலை சுற்றி பரவலாக காணப்படும். இந்த முருகன் கோவிலில் நீங்கள் சென்று வழிபட்டுவிட்டு கொடைக்கானலை பக்தியாகவும் நீங்கள் கழிக்குவதற்கு இது ஒரு நன்கு வாய்ப்பு. அடுத்ததாக கொடைக்கானலுக்கே மிகவும் அடையாளமாக இருக்கக்கூடிய பிரையன் பார்க். 1908ஆம் ஆண்டு மதுரையைச் சேர்ந்த வன அதிகாரி HD Bryan கொடையேரிக்கு அருகில் ஒரு சிறிய பூங்காவை அமைத்தார். அவரது பெயரால் அமைக்கப்பட்ட பூங்கா தற்போது 20 ஏக்கர் பரப்பளவில் தாவரவியல் பூங்காவாக உருவாகியுள்ளது. தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறையால் நிர்வகிக்கப்படும் இந்த பிரையன் பூங்கா பல ஆண்டுகளாக கொடைக்கானலின் அடையாளமாகவும் உள்ளது. 175 ஆண்டு பழமையான யூக்கலிப்ஸ் மரமும் பல வகையான தாவரங்களும் விதவிதமான ரோஜா செடிகளும் பூத்து குலுங்கும் ஆண்டுதோறும் மலர் கண்காட்சியும் இந்த பூங்காவில் நடைபெறுவது தனிச்சிறப்பு.
இந்த பிரையன் பார்க்கில் இங்கு உள்ள காலநிலையில் நாம் குடும்பமாக சென்று புகைப்படம் எடுக்கவும், வண்ண வண்ண பூத்து குலுங்கும் மலர்களை காணவும், செடிகளை காணவும், சிறு பிள்ளைகள் விளையாடுவதற்கு ஏற்ற இடமாக இந்த பிரையன் பார்க் இன்றளவும் உள்ளது. மழை காலங்களிலும் வெயில் காலங்களிலும் பனி காலங்களிலும் இந்த பிரையன் பார்க் எப்பொழுதும் ஒரே தன்மையை கொண்டுள்ளது. இது ஒரு தனிச்சிறப்பாக கருதப்படுகிறது. நீங்கள் குடும்பமாக சென்று இந்த இடத்தை காண தவறிவிடாதீர்கள். அடுத்ததாக செட்டியார் பூங்கா. இந்த செட்டியார் பூங்கா பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. 1977ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இது போக நம்ம கொடைக்கானலில் நம்ம இன்னும் பார்க்கக்கூடியதற்கு டால்ஃபின் நோஸ் அன்று வட்டகலார் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன வட்டக்கானல் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சென்று கொடைக்கானலில் ரசித்து எப்பொழுதும் மனசுக்கும் சந்தோஷமாக நம்மளோட ஒவ்வொரு நேரத்தையும் இயற்கையோடு செலவழிக்கிறது உண்மையாகவே நம்ம கொடுத்து வச்சுருக்கோம். நல்ல நல்ல இடங்கள் கொடைக்கானல். மீண்டும் சந்திப்போம். பாய்.